அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேச்சினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, செய்தனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை நமக்கு அறிவித்து தருகிறார்கள். அப்படி என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று பார்க்கிற பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சபாத்துன் யுதுலிலுஹுமுல்லாஹ் ஃபீ தில்லிஹி யௌம லா தில்லுன் இல்லா தில்லுஹு. நாளை மறுமையிலே நிழலே இல்லாத அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழ் நிழல் பெறக்கூடியவர்கள் ஏழு பேர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, அந்த ஏழு நபர்கள் யார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோடிட்டு காமிக்கிறார்கள்.
இமாமுன் ஆதிலுன், நேர்மையான தலைவர். இவர் எங்கே இருப்பார் அப்படின்னா, மக்கள் எல்லாம் வெயிலில் கடந்து செத்து மடிந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழ் நிழல் பெறக்கூடிய முதல் மனிதர் நேர்மையான தலைவர் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரெண்டாவது மனுஷன் யார் அப்படின்னா, ஷாபுன் நஷாஃபி இபாதில்லாஹி தஆலா. ஒரு வாலிபன் தன்னுடைய வாலிபத்தை அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடிலே கழிக்கிறாரே, அவரும் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலுக்கு இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தர்றாங்க. மூணாவது மனிதர் யார் அப்படின்னா, ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித். ஒரு மனிதர் பள்ளிவாசலோடு ஒரு உள்ளங்கள் தொடர் தொடர்போடு இருக்கிறதே, அப்படிப்பட்ட மனிதரும் நாளை அர்ஷுக்கு கீழ் நிழல் பெறுவார். இன்றைக்கி ரம்ஜான் மாதத்தில் பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் அந்த சூழ்நிலையில் இருக்கிறோம். சகரி சாப்பிட்டோம்னு நினைக்கிறோம், வாங்க எப்போ சொல்லுவாங்க, எப்போ தொழ போகிறோம், மகரிப் நேரத்தில் நேரம் நெருங்கிருச்சு, நோம்பு திறக்கணும், பள்ளிவாசலுக்கு போகணும், இந்த சிந்தனை இருக்குது பார்த்தீங்களா? இந்த சிந்தனை ரமலான் அல்லாத காலங்களிலும் நாம் வேலைக்கு போனாலும் அல்லது வேலைக்கு போகாட்டாலும், வீட்டில் ரெஸ்ட்டில் இருந்தாலும் ரெஸ்ட்டில் இல்லாவிட்டாலும் நம்முடைய உள்ளங்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, காலை பொழுதாகிவிட்டால் உறக்கத்தில் நமக்கு ஞாபகம் வரணும், ஐயோ நான் நாலரை மணிக்கு வாங்க சொல்லிடுவாங்களே, அஞ்சரை மணிக்கு வாங்க சொல்லிடுவாங்களே அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு உறங்க வேண்டும். லொஹருடைய நேரம் வருதா, ஒரு மணிக்கு வாங்க சொல்லிடுவாங்களே, பள்ளிவாசலுக்கு போகணுமே அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு இருக்க வேண்டும். இப்படி பள்ளிவாசலின் சிந்தனையோடு யார் தொடர்புகிறார் இருக்கிறாரோ இவரும் நாளை மறுமையிலே நிழலே இல்லாத அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழ் நிழல் பெறக்கூடிய ஏழு மனிதர்களில் இவர் மூன்றாவது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தராங்க. ரெண்டாவது யார் அப்படின்னா, ரஜுலானி தஹாபா ஃபில்லாஹி இஜ்தமா அலைஹி. ரெண்டு மனிதர்கள் ஒருவர் ஒருவரை நேசிக்கிறார், இன்னொருவரும் அவரை நேசிக்கிறார். இந்த நேசம் எதுக்கு அப்படின்னா, அவர் செல்வந்தர், அதனால் நம்ம நேசிச்சா ஏதாவது கிடைக்கும், இல்லை அவர் படிச்சு படித்தவர், அவர் கூட தொடர்பு வச்சா ஏதாவது அறிவு கிடைக்கும் இப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் அல்லாவுக்காக நேசிக்கக்கூடிய இந்த இரண்டு நபர்களும் நாளை மறுமை நிழலே இல்லாத நேரத்தில் அல்லாவின் அர்ஷுக்கு கீழ் நிழல் பெறுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். நேசித்தாலும் அல்லாவுக்காக நேசிப்பாங்க, பிரிந்தாலும் அல்லாவுக்காக பிரிவார்கள். பிரிந்தால் அல்லாவுக்காக எப்படி பிரிவார்கள்? ஒரு மனிதர் தவறு செய்கிறார் என்று சொன்னால் அவரை திருத்த முயற்சிப்படுவார். ஹராமான செயல்பாடு செய்கிறார் அல்ல ஹராமான சம்பாத்தியம் சம்பாதிக்கிறார். யார் இவரை நேசிக்கிறாரோ அவர் வந்து சொல்கிறாரு, எப்பா நீ சம்பாதிக்கிற விதம் சரியில்லைப்பா, நீ சொல்ல சொல்லக்கூடிய பொய்யெல்லாம் அல்லாவுக்கு அது எதிரானது, என்று சொல்லி அவர் திருத்த முயற்சிக்கிறார். திருத்தவில்லை என்று சொன்னால், நீ திருடினா திருட்டு போ, பொய் சொன்னா பொய் சொல்லிட்டு போ, எப்படி வேணா இருந்துக்கோ, நம்ம நட்பு மட்டும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே பிரியாமல் இருந்தார் என்று சொன்னால் இவர் நேசம் உண்மையில் அல்லாஹ்வுக்காக இல்லை. அவர் தவறு செய்கிற பொழுது எச்சரிக்க வேண்டும், திருத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அப்படி திருத்த திரு திருந்த மாட்டார் என்று சொன்னால் அவரை விட்டு பிரிகிறார். காரணம், அல்லாஹ்வுக்காக பிரிகிறார். நட்பு கொண்டாலும் அல்லாஹ்வுக்காக, பிரிந்தாலும் அல்லாஹ்வுக்காக என்று இருக்கக்கூடிய இந்த இரண்டு நபரும் நாளை மறுமையிலே நிழலே இல்லாத அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் அர்ஷுக்கு கீழ் நிழல் பெறுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு மனுஷன் யார் அப்படின்னா, ரஜுலுன் தாத்து இம்ராத்துன் தாத்து மன்சபின் வ ஜமாலின். அது ஒரு அழகான பெண்ணு, நல்ல காசுள்ள பெண்ணு. அந்த பெண் என்ன செய்கிறா அப்படின்னா, ஹராமான ஒரு செயல்பாடுக்கு ஒரு ஆணை அழைக்கிறார், யோசிக்கிறார். அவ கூப்பிட்டதுக்கு இணங்கணும்னா நமக்கு பல லட்சங்கள் வாங்கிக்கலாமே, பல ஆயிரங்கள் வாங்கிக்கலாமே, காசுக்கு காசுமாச்சு சுகத்துக்கு சுகமாச்சு அப்படின்னு சொல்லி நினைக்காம, அவ காசு என்ன காசு, அவ அழகு என்ன அழகு, ஹராமான செயல்பாடுக்கு அழைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹராமை விட்டு தவிர்த்திருக்கிறாரே, அப்படிப்பட்ட மனிதரும் நாளை மறுமையிலே நிழலே இல்லாத நேரத்தில் அல்லாஹ்வின் அர்ஷுக்கு கீழ் நிழல் பெறுகிறார் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித்தராங்க. இன்னொரு மனுஷன் யார் அப்படின்னா, தர்மம் கொடுக்கிறார், வலது கையில் கொடுக்கிறார், இடது கைக்கு தெரியாமல் கொடுக்கிறார். அப்படி என்று சொன்னால் யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக கொடுக்கிறாரே, இந்த மனிதரும் நாளை மறுமையிலே நிழலே இல்லாத நேரத்தில் அல்லாஹ்வின் அர்ஷுக்கு கீழ் நிழல் பெறுகிறார். இடையில் ஒரு செய்தி, இமாமன் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய செல்வந்தர் மட்டுமல்ல, மிகப்பெரிய வியாபாரி. அவர்கள் கல்லாவில் இருக்கிற பொழுது யாராவது பிச்சைக்காரர்கள் வந்து யாசகம் கேட்டுவிட்டார் என்று சொன்னால் எந்த கரத்துக்கு பக்கத்தில் கல்லா இருக்கிறதோ அந்த கரத்தில் உடனே எடுத்து கொடுத்து விடுவார்கள். ஒரு நாள் கல்லா அவருடைய இடது கை பக்கத்தில் இருக்கிறது. அவர்கள் பிச்சைக்காரர் வந்து காசை கேட்டவுடன் இடது கையால் எடுத்து கொடுத்து விட்டார்கள். அங்கே இருக்கக்கூடிய சொன்னார், நீங்கள் மார்க்க மேதையாகிவிட்டதே, இவ்வளவு பெரிய செல்வந்தராக இருக்கிறீர்களே, வலது கையில் அல்லவா கொடுக்க வேண்டும், நீங்கள் ஏன் இடது கையில் கொடுக்கிறீர்கள் என்று சொன்ன பொழுது இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களா, வலது கையை திரும்பி எடுப்பதற்குள் எனது மனது மாறிவிடும், குறைந்துவிடும், எனவே நான் இடது கையில் கொடுக்கிறேன் என்று சொல்லி இமாமன் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள் என்பதும் வரலாற்றில் வருகிறது. எதற்கு சொன்னார்கள் என்று சொன்னால், தர்மம் கொடுக்குகிற பொழுது யாரும் பார்த்து விடாமல் மனது மாறிவிடாமல் அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறாரே, இவரும் அல்லாஹ்வின் அர்ஷுக்கு கீழ் இருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஏழாவது நபர் பெருமானார் சொல்கிறார்கள், ரஜுலுன் லக்கர் அல்லாஹ், ஒரு மனிதர் அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஹாலியன் எல்லா நிலையிலும், சாப்பிடும் பொழுதும் இறை சிந்தனையோடு சாப்பிடுகிறார், உறங்கும் பொழுதும் இறை சிந்தனையோடு உறங்குகிறார், சம்பாதிக்கிற பொழுதும் இறை சிந்தனையோடு சம்பாதிக்கிறார், மனைவியோடு சேருகிற பொழுதும் இறை சிந்தனையோடு சேருகிறார். எப்பொழுதும் அல்லாஹ்வின் சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவருடைய கண்கள் எல்லாம் எப்பொழுது பார்த்தாலும் இறைவனை நினைத்து, நரகத்தை நினைத்து, சொர்க்கத்தை நினைத்து, மறுமை நினைத்து அழுது கொண்டே இருக்கிறாரே, அந்த க அந்த அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதரும் இந்த ஏழு நபர்களும் நாளை மறுமையிலே நிழலே இல்லாத நேரத்தில் அல்லாஹ்வின் அர்ஷுக்கு கீழ் அவர்கள் நிழல் வருவார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், ரமலான் மாதத்தில் நாம் பார்க்கிறோம் பள்ளிவாசல் எல்லாம் நிறைந்து இருக்கிறது. மக்களை பார்க்கிற பொழுது மன மகிழ்ச்சியாக இருக்கிறது, கண்குளிர்ச்சியாக இருக்கிறது. எல்லோருடைய முகங்களை பார்த்தால் அந்த தொழுகையினுடைய தொடர்பு நூறாடித்து முகத்தில் தெரிகிறது. ரமலான் முடிந்து விட்டால் பள்ளிவாசல் இலவு வீடு மாறி மையத்து வீடு மாறி, அந்த பள்ளிவாசல் மையத்து வீடு பார்த்துறீங்களா? மையத்தை தூக்குற வரைக்கும் மாமா இருப்பான், மச்சான் இருப்பான், சச்சா இருப்பார், எல்லாம் இருப்பாங்க. மையத்தை தூக்கி அடக்கிட்டு அது ஒரு பழக்கம் மட்டும் மூணாம் பாத்தியா ஓதிட்டேன்னு வச்சுங்களேன், மொத்தமாக பாத்தியா தான். அடுத்து எப்போ வருஷ பாத்தியா வந்தா, நாற்பதாம் பாத்தியா வந்தா ஒன்று கூடுவோமே தவிர மற்ற நேரத்துக்கு கூடுறதே இல்லை. அந்த மாதிரி பள்ளிவாசல் என்பது ஒரு இலவு வீடாக நாம் ஆக்கக்கூடிய ஒரு காட்சியை ரமலானுக்கு பிறகு பார்க்கிறோம். நான் நேற்றைக்கு கூட சொன்னேன், பல இடங்களில் பள்ளிவாசல் போட்டிருக்கிறாங்க, ரமலான் வந்தவர்கள் காணவில்லை, கண்டுபிடித்தவர்களுக்கு தக்க சன்மானம் கொடுக்கப்படும் என்று சொல்லி பள்ளிவாசல் எழுதி போடக்கூடிய அளவிற்கு பள்ளிவாசலை தொழ வந்தவர்கள் எல்லாம் காணாமல் போகிறார் என்று சொன்னால், அதனால் தான் சொல்லுகிறேன், நாம் ரமலான் முடிந்து விட்டாலும் ரமலானுடைய காலங்களில் எப்படி பள்ளிவாசலோடு தொடர்பு இருந்ததோ, குர்ஆனோடு தொடர்பு இருந்ததோ, தர்மத்தோடு தொடர்பு இருந்ததோ, வணக்க வழிபாடுகளோடு நமக்கு தொடர்பு இருந்ததோ, இதே தொடர்பை முழுக்க முழுக்க இல்லாவிட்டாலும் கூட ஐந்து நேர தொழுகைக்காவது நாம் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். எல்லோரும் சம்பாதிக்க போவார், ஆங்காங்கே தொழுது கொண்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஊரில் இருக்கக்கூடியவர்களே பலரையும் பார்க்கிறோம், அந்த ரமலானுக்கு பிறகு தொழுகைன்னா ரம்ஜானுக்கு தானே அது பசியோடு இருந்தால் தொழுகணும், வயிறு நிறைஞ்சா எப்படி தொழுக முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு சூழ்நிலை போயிடுச்சு. யார்ட்டையா போய் தொழுவுங்கப்பா அப்படின்னா அவர் சொல்கிறார், நான் என்ன பாவம் செஞ்சேன் நான் தொழுவுறதுக்கு அப்படிங்கிறார். ஆனால் பாவம் செஞ்ச மட்டும் தொழுகணுமா?
அல்லாஹ் நம்மளை நம்மளை படைச்சிருக்கிறானே, நமக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமே, அதற்காக தொழுக வேண்டாமா? சிலர் கேட்கிறார்கள், நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் ஏன் தொழுக வேண்டும், நான் ஏன் அல்லாஹ்வுக்கு கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இப்படி கேட்கிற மனிதன் தான் மிகப்பெரிய குற்றவாளி என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லி தருகிறது. எனவே அருமையான மக்களே, ரமதான் எப்படி ரமதான் மாசத்தில் நம்மை சங்கைமிக்க செய்ததோ, எப்படி நம்மை சங்கைப்படுத்தியதோ, நாம் எப்படி அதை சங்கைப்படுத்தினோமோ அதுபோல் ரமதான் அல்லாத காலங்களிலும் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இந்த ரமதானில் எதை கற்றுக்கொண்டோமோ அந்த பாடத்தை எடுத்து அடுத்த ரமதான் வரைக்கும் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த ரமதானில் இருக்கக்கூடியவர்கள் அடுத்த ரமதான் வரைக்கும் இருப்போமா இல்லையா என்பது நம் கரத்தில் இல்லை. சென்ற வருடங்கள் இருந்தவர்கள் இந்த வருடங்கள் இல்லை. இந்த வருடங்கள் இருப்பவர்கள் எத்தனை பேர் அடுத்த வருடம் வரைக்கும் இருக்க போகிறோம் என்று தெரியவில்லை. அப்படி என்று சொன்னால் நமக்கு மேன்மக்கள் சொல்வார்கள், எந்த வணக்கத்தை செய்தாலும் எந்த நற்காரியத்தை செய்தாலும் செய்கிற பொழுது இதுதான் எனக்கு கடைசி என்று நினைப்போடு செய்கிற பொழுது அதிலே மன தூய்மை வரும் என்று நமக்கு சொல்லித் தருவார்கள். உண்மையில் அப்படித்தான். இந்த ரமதான் நாம் நமக்கு கடைசி என்று நாம் நினைத்து விட்டால் இந்த ரமதானில் நிறைய அமல்கள் செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஒவ்வொரு தொழுகை தொழுகிற பொழுது ஃபஜ்ர் தொழுகிறோம் என்று சொன்னால் இதுதான் என் கடைசி தொழுகை என்று நினைத்தோம் என்று சொன்னால் அந்த தொழுகையில் உயிரோட்டம் இருக்கும் என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ரமதான் எப்படி நிறைய நன்மைகளை தேடுவதற்கு ஆர்வத்தை ஊட்டினானோ, சிந்தனை தந்தானோ, அதுபோன்று மற்ற காலங்களிலும் அவனை வணங்குவதற்கும் அவனை இணங்குவதற்கும் எல்லா விதத்திலும் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.